நல்லதொரு நிகழ்வை ஏற்பாடு செய்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு அன்பான வணக்கங்கள். இலக்கியத்தில் பெண்ணியம், தலித் பெண்ணியம் என்ற ஒரு ஆய்வு நூல். இது பேசுவதற்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதை தாண்டி குறைந்தபட்சம் அந்த எண்ணமாவது இருக்கிறதே என்ற எண்ணத்தோடு ஒரு நல்லதொரு ஆய்வு நூலை அறிமுகம் செய்கின்றேன். 456 பக்கங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆய்வு நூல் முனைவர் ப. செல்வக்குமார் அவர்களால் எழுதப்பட்டது. இவர் உதகை அரசு கலைக்கல்லூரியிலே கௌரவ பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். நூலில் என்ன சொல்கிறது என்றால், பெண்கள்னா என்ன, பெண் இலக்கியத்தில் எவ்வாறு இருக்கின்றார், தலித் பெண்களின் நிலை என்ன என்று சொல்கிறது. எனக்கு எதெல்லாம் பிடித்திருக்கின்றதோ, என்னுடைய பார்வையில் அந்த பெண்ணியம் எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். பெண்ணியத்தை 6 நிலைகளாக அவர் பிரிக்கின்றார். மிதவாத பெண்ணியம். மிதவாதம்னாலே அந்த ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்வதாக இருக்கக்கூடிய கோட்பாடின் அடிப்படையாக இருப்பதுதான் மிதவாத பெண்ணியம். சமத்துவ பெண்ணியம் என்றால் இந்த பாகுபாடுகள் எல்லாம் அகற்றி ஒரு சமத்துவம் மார்க்கிய சிந்தனையோடு இருப்பதுதான் சமத்துவ பெண்ணியம். தீவிர பெண்ணியம், ஆண் வழிகளாக இருக்கக்கூடிய அனைத்தையும் வேண்டாம் என்று சொல்லி முற்றிலும் அனைத்து செயல்பாடுகளும் பெண்களுக்கு பெண்ணாகவே செய்யக்கூடியதாக இருப்பதுதான் தீவிர பெண்ணியம் என்ற ஒரு கோட்பாடு. கலாச்சார பெண்ணியம், இதற்கு எதிர்ப்பாக ஆணும் பெண்ணும் ஒவ்வொருவரும் விட்டு கொடுத்து ஆணின் வளர்ச்சியில் பெண்ணும் பெண்ணின் வளர்ச்சியிலும் ஆணும் இருப்பதாக இருப்பதை சொல்வது கலாச்சார பெண்ணியம். இனத்திற்கு இன வேற்றுமை, பாகுபாடு, அந்த செயல்பாடுகளை எல்லாம் அதை ஒடுக்குவதற்காக அடக்குவதற்காக கருப்பின இனத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணியம் கருப்பின பெண்ணியம் என்று 5. ஆறாவது தான் ரொம்ப முக்கியமானது. நான் இந்த பார்வையில் நான் அங்கே இருந்து பார்க்கின்றேன், நான் அங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். தலித் பெண்ணியம். தலித் பெண்ணியம் என்றால் அந்த தலித் ஒடுக்கப்பட்டவர்கள் கல்வி இல்லாமல், கலாச்சாரம் தெரியாமல், சுற்றுச்சூழல் தெரியாமல், பொருளாதாரம் தெரியாமல் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு அங்கு இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி அவர்களுக்குண்டான ஒரு கோட்பாட்டை வித்திட்டு அவர்களின் அடிப்படையாக இருப்பதுதான் தலித் பெண்ணியம். இந்த மாதிரி ஒரு 6 பெண்ணியத்தை சொல்கின்றார். அதுக்கடுத்தது ஒவ்வொருவரும் இலக்கியத்தில் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த ரோம் ஷர்மிளா அப்படிங்கிற மணிப்பூர் இரும்பு மங்கையை பற்றி ஒரு செயல்பாட்டாளர். மணிப்பூரில் ஒரு மிலோம் படுகொலை என்ற ஒரு 10 பேர் சுற்று கொல்லப்பட்டு விட்டார்கள். அதை ஒரு போராட்ட உணர்வோடு உண்ணாவிரதம் இருந்து, அப்போ உண்ணாவிரதத்தின் இந்திய சட்டப்படி என்ன செய்கிறாங்கன்னா, உண்ணாவிரதத்தால் தற்கொலை செய்யும் பொழுது ஒரு ஆண்டு இருக்கணும், அதுக்கடுத்து விடுதலை செய்வார்கள். மறுபடியும் என்ன ஆகணும், உண்ணாவிரதம் இருந்து சிறைச்சாலைக்கு சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெண் ஆளுமையாக சர்மிளா அவர்கள் இருந்தார். அவருடைய ஒரு கவிதையை இந்த இடத்தில் நான் பதிவிடுகின்றேன். மணிப்பூரின் இரும்பு மங்கையான அவர்கள் அமைதியின் நறுமணம் என்ற ஒரு தலைப்பிலே வந்த அந்த தொகுப்பு. சிறையின் கதவுகள் அகல திறக்கட்டும், ஒருபோதும் வேறு பாதை நான் தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. என்னுடைய பாதங்களை முள் வளையங்களாய் சூடியிருந்தாலும் சுற்றிருக்கும் விலங்கிலிருந்து விடியுங்கள். பறவையாய் அவதாரம் எடுப்பதற்காக என்னை குற்றம் சுமக்கிறீர்களே என்று முடித்திருக்கின்றார். அடுத்தது தஸ்லிமா நஸ்ரீனை பற்றி சொல்லணும். அவர்களும் ஒரு போராட்ட ஒரு செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். 1962 பிறக்கின்றாங்க, வங்காளதேசத்தில் பிறக்கின்றாங்க. அவங்க லஷா என்ற ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அது முற்றிலும் வங்காளதேசத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களை அடக்கப்பட்டு பல்வேறு விதமாக அடக்கிய ஒரு நாவலாகத்தான் அது இருக்கிறது. லஷா, அது தமிழில் அவமானம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது இதெல்லாம் ஒரு பெண்ணியம். இது ஒரு வகையாக ஒரு முக்கியமான ஒரு சூழல். அவர்களுடைய நிலையை சில்வியா பிளாத் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு கவிஞர், அமெரிக்கா நாட்டை சார்ந்த ஒரு கவிஞர். இந்த அமெரிக்கா நாட்டை சேர்ந்த கவிஞர் ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு, நாவல் எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர்களுடைய வாழ்நாளே 1932 பிறக்கிறாங்க, 1963 இறக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 31 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்க வாழும் பொழுது 10 வயதிலே அவருடைய தந்தை இறந்து விடுகின்றார். பிறகு காதல் திருமணம் செய்கிறார், அவரும் தன்னை விட்டு செல்கிறார். இந்த மாதிரி சூழல் வரும்போது அவர் நேசிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று, அவர் சுவாசிக்கக்கூடிய ஒன்றே ஒன்று என்னவென்றால் அவர் தற்கொலையைத்தான் விரும்புகிறார். அந்த தற்கொலைக்கு அவர் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க பாருங்க, மரணிப்பது எல்லாவற்றையும் போல ஒரு கலை, அதை நான் மிகவும் திறம்பட செய்வேன். அது நரகமாக உணரக்கூடியது போலவும் உண்மையானதாக உணரக்கூடியதாகவும் அதை நான் செய்து கொள்வேன். எனக்கு ஒரு அழைப்பு வந்திருப்பதாக நீங்கள் அப்போது சொல்லக்கூடும் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன் என்று ஒரு தற்கொலைக்கே தன்னை விரும்பினதாக சொல்லிய ஒரு எழுத்தாளர். அவர்களுடைய ஒரு கவிதை, என்மேல் பாய்கிறது சிறுத்தை ஒன்று, என்மேல் பாய்கிறது சிறுத்தை ஒன்று, என் மரணம் அதனால் அமையும், அதன் வேகத்தை தடுக்க இதயம் விரிப்பேன், அதன் தாகம் தணிக்க ரத்தம் கொடுப்பேன், தாகம் தணிக்க ரத்தம் கொடுப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கூடிய அந்த வழிகளை தாண்டி, இப்போ அதே மாதிரி அவங்கள ஒரு வேறு விதமாக இருந்தாலும் பெண்மணி வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு கவிதை, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்கின்ற 4 திரைகளுக்குள் நங்கையாவள் மறந்திருந்தாள். 4 பேர் வம்புக்கே ஒடுங்கி வீட்டின் உள்ளிருந்தேன். 4 பேர் சுமக்கிற நாளில்தான் சுதந்திரமாய் வீதிக்குள்ளே வந்தேன் என்கிறார். இறப்பை அவர் சொல்கிறார். எனக்கு இறப்பதா சுதந்திரம் குடிக்கிறது என்று சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு பார்வை. அதுபோல மீனாட்சி, இரா மீனாட்சி அவர்கள் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். இன்று பாண்டிச்சேரியில் பணியாற்றக்கூடிய அந்த அவர்கள் மீனாட்சி அவர்களின் ஒரு கவிதை, அம்மாவின் பானை இது, அம்மாவின் பானை இது, அவள் சுமந்ததை நானும் சுமக்கிறேன், என் மகள் வருவாள், விடுதலை இன்னும் தூரத்தில் தான் இருக்கிறது என்று சொல்கிறார். இந்த மாதிரி பல்வேறு பார்வைகள் இருந்தாலும் எனக்கு இந்த மாநகரத்தின் இந்த நகர வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு இது. நகரத்தில் ஒவ்வொரு சூழல், ஒவ்வொருவரும் தனி வீடு, தனி இலக்கம், ஒவ்வொருவரும் யாரையும் யாரும் கண்டுக்காத ஒரு சூழல் தான் மாநகரத்திலே இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கின்றது. அதை தமிழச்சி தங்கபாண்டியன் வரிகளை சொல்லும் பொழுது, குடியிருப்பில் அவரவருக்கு கதவு இலக்கம், அவரவர் மின்கட்டணம் பெட்டி, அவரவர் வண்டி நிறுத்தும் இடம், அவரவர் பால் தபால் வீடுகள், எல்லோரும் பிடித்தாயிற்று. திடீரென அடைத்து கொள்ள எப்படி பிரிக்க அவரவர் சாக்கடை என்று சொல்கிறார். இந்த பிரித்திருப்பதே ஒரு சாக்கடையின் விளைவாக தான் சொல்றார். எவ்வளவு ஒரு எளிமையான வரிகள் தான், இல்லை பெரிய அழகிகள் எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு நிலையில ஒரு தற்கொலை செய்யக்கூடிய ஒரு பெண் ஆளுமைகள் இருந்தாலும், ஒரு என்னடா இறப்பின் போதுதான் நம்மளுக்கு என்ன வருகிறது, ஒரு சுதந்திரம் வருகிறது என்று சொன்னாலும் கூட, இவர்கள் இந்த பொது வாழ்க்கையில் பொது நிலையை உற்று நோக்குகிற பெண்களும் இருக்கின்றார்கள். அதுபோல பாலபாரதி அவர்களின் அவதாரம் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு கவிதை, வேலு நாச்சியாரால் குதிரை மீது வந்தேன், ராணி மங்கம்மாயாய் வாளை சுழற்றினேன், ஜான்சி ராணியாய் எதிரிகளை பந்தாடினேன், குக்கர் சத்தம் கேட்டது சமையலருக்குள் ஓடினேன், குக்கர் சத்தம் கேட்டது சமையலருக்குள் ஓடினேன். இதுதானுங்க ஒரு பெண்ணின் வழி. என்ன சூழல் இருந்தாலும் அவர்கள் அந்த சமையலறைக்கு போகும்போது தான் அந்த இறுதி ஆகிறது. அது என்னன்னா, இரத்த சோகை என்ற நோய் அதிகமாக பெண்களுக்கு வருகிறது.
அந்த இரத்த சோகை வருவதற்கு அடித்தளம் காரணமே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இவங்க சாப்பிட்டாதான் சாப்பிட்றது, இல்லைன்னா இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழல் தன்னுடைய வழிகளை அவர் எழுதியிருக்கின்றார். 1956 நீதி கட்சி சேர்ந்த குஞ்சுதம் குருசாமி என்பவருக்கும் கூட இந்த இரத்த சோகை தாக்கப்பட்டதாக இந்த ஆய்வு நூலில் சொல்லப்படுகிறது. இவைகள்லாம் இருந்தாலும் கூட தம்பி சொல்வது போல எருமை அப்படிங்கிறத வந்து நம்ம புதிய மாதவி தலித் இலக்கியத்துக்கு நான் வந்துடுறேன். இந்த புதிய மாதவியோட அந்த எருமையை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு அட எருமையா எருமை மாடை என்று ஒரு தவறான, ஒரு இழிவான, ஒரு சோகமான, ஒரு இக்கட்டான சூழலில் தான் எதை சொல்கிறோம் என்றால் அந்த எருமையை சொல்கிறோம். ஆனால் இவருடைய பாதையில், இவருடைய பார்வையில் எருமையை கொண்டாடுங்கள், எருமையை கொச்சைப்படுத்தாதீர்கள், எருமையை கொண்டாடுங்கள் என்று சொல்கிறார். அதான் என்னன்னா, தோழர்களே தோழர்களே, ஈரோட்டு கிழவனின் கருப்பு சட்டையை, ஈரோட்டு கிழவனின் கருப்பு சட்டையை எப்போதும் கழட்டாமல் அணிந்திருக்கும் எருமையை கொண்டாடுவோம். எப்பொழுதுமே அணிந்திருக்கும் எருமைகளை கொண்டாடுவோம். எருமை என்றால் புதிய பாதையுடன் புதிய சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் எருமையாக புதிய மாதவி சொல்கிறார். கடைசியாக ஒரே ஒரு புதிய மாதவியோட அதாவது சிறுகதையோடு நான் முடிக்கின்றேன். ஒரு தனி அறை, தனி அறை தான் ஒருவருக்கு ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய இடம், ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய இடம் எதுனா தனி அறைகள் தான். அந்த தனி அறையை வைத்து கிட்டத்தட்ட ஒரு 5 கதைகள் எழுதியிருக்கின்றார்கள். இந்த சென்னை, அதாவது மும்பையில் புதிய மாதவி குடியிருப்பு பகுதி எங்கே இருக்குன்னா அந்த சென்னை, அது மும்பையில் இருக்காங்க. அந்த மும்பையில் ஒவ்வொரு அறைகளாக சொல்லி, ஒவ்வொரு அறைகள் ஒரு பார்த்தீங்கன்னா சால் அப்படிங்கிற ஒரு அறை, சால் அறைனா பெண்கள் கழிப்பறையும் கூட இல்லாத ஒரு இடத்திற்கு பேர் தான் சால். அதே மாதிரி மாடா அப்படின்னா ஹால் இருக்கும், அந்த ஹாலில் மட்டும்தான் இருக்கும், ஒரு பெட்ரூம் இருக்கும். ஆனால் அதில் தான் எல்லாரும் வருவாங்க. அந்த குழந்தையின் அவநிலை, ஒரு படிக்க முடியாத அந்த குழந்தை வந்து எங்கேயுமே படிக்க முடியாத சூழலை சொல்கிறது தான் வந்து இந்த மாடா அப்படிங்கிற ஒரு இடத்தை, ஒரு வீடு. அதை மூன்றாவது தனியறை சொல்கிறார்கள். என்னென்னா அதுவும் சொல்கிறாங்க, 2 பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு. அதில் என்ன பண்ண, 2 பெட்ரூமில் 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, குடும்பத்தோடு இருக்கிறாங்க. தாய் தந்தரையை வெளியே அனுப்பிச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கடுத்து என்னென்னா, எல்லாரும் ஒரே அறை தான் இருக்கும். அந்த ஒரு அறை இருந்தாலும் அந்த அறைக்குள் தான் அப்பா, அம்மா, மகன், மருமகள், இந்த முற்போக்கு சிந்தனையாக அவர்கள் ஒரே அறையில் தான் இருக்கின்றார்கள். இவையெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு பெண் ஆளுமைகள், பெண் எழுத்தாளர்கள் தன்னுடைய வழிகளை தாண்டி, தன்னுடைய சிரமங்களை தாண்டி புதிய விதத்திலே கொண்டாடப்படுகிறார்கள். கொண்டாடி கொள்ள வேண்டும். அவர்கள் புதிய சிந்தனையோடு, நிறைய சிந்தனையோடு இலக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை மனதார பாராட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு நல்லதொரு வாய்ப்பு அளித்த உங்களுக்கு மனதார நன்றிகளை உரித்தாய் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக பூபாலன் அவர்களை அழைப்பது அழைக்கிறேன்.